யாப்பு இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு அமைவது. யாப்பு என்றால் கட்டுதல் என்று பொருள். அதாவது எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என்ற இலக்கண உறுப்புகளால் கட்டி வடிவமைக்கப்படுவது. தமிழ் அறிந்த எவராலும் எளியதொரு கவிதை வடித்திட முடியும். ஆனால் யாப்பிலக்கணம் கற்றறிந்த ஒருவரால் மட்டுமே மரபு கவிதை வடிக்க இயலும். இலக்கண நூல்களை பயின்றும் இலக்கியங்களை படித்தும் யாப்பு விதிகளையும் இசை ஓசை நயங்களையும் உள்வாங்கிக் கொண்டு சீரும் தளையும் அமைய பெற்று பாப்புனைவது மரபு கவிதை. உலகிலேயே பழமையான மொழிகளுள் ஒன்றாக தமிழ் இருக்க காரணம் உயிரும் உடலும் போன்ற அதன் இலக்கணமும் இலக்கியமும் தான். தமிழுக்கு பெருமை சேர்த்த இலக்கியங்கள் செய்யுள்களால் ஆனவை. அத்தகைய சிறப்புக்குரிய மரபு பாக்களை வடிப்போர் அருகி வரும் இவ்வேளையில் தன் எழுத்துக்களால் மரபு பாக்களை கட்டி எழுப்பும் கலையை கசடற கற்றறிந்த விழா நாயகன் கவிஞர் அண்ணன் க. பாலமுருகன் தன் பாக்களை இரண்டு தனித்தனி நூல் இழைகளில் பாக்களாக கோர்த்து பாமாலைகளாக்கி இருக்கிறார். அதில் ஒரு பாமாலை சிங்கப்புரத்து சிற்பி லீ குவான் you என்ற தலைப்பிலும், மற்றொன்று ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் என்ற தலைப்பிலும் இரண்டு சிறந்த கவிதை நூல்கள் கவிமாலை ஏற்பாட்டில் சிறப்பாக தொடங்கி இருக்கும் இந்நிகழ்வில் உங்கள் முன் வெளியீடு காணவிருக்கின்றன. அவ்வகையில் இந்நூல் வெளியீட்டு நிகழ்வினை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மேனாள் நியமன நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரா. தினகரன் அவர்கள், தலைவர்கள், கவிமாலை காப்பாளர், கவிமாலை நிறுவனர், கவிஞர் பெருமக்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அம்பிகா, இந்நிகழ்வின் நெறியாளர். நிகழ்வின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அன்பு கூர்ந்து அனைவரும் எழுந்து நிற்கவும்.
தமிழே அமிழே தாய் நிகர் தமிழே, அமிழ்தே தமிழே ஆதின மொழி. தமிழே அமிழ்தே தாய் நிகர் தமிழே, அமிழ்தே தமிழே ஆதின மொழி.
சங்க இலக்கிய இலக்கண உயர்மொழி, சிங்கை அரசால் சிறப்புறும் எம்மொழி, மங்கா புகழில் மாசிலா செம்மொழி, எங்கள் தனித்தமிழ் எங்கள் முகவரி, விளங்கும் மொழிகளின் உயர்மொழி தமிழே. மழத்தமிழ் உரையை வாசித்து நேசிப்போம். வளர்ந்த நோக்குடன் விளங்கிய போதிலும் இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே. தமிழே அமிழ்தே தாய்நிகர் தமிழே, இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
23 மார்ச் 2025 நாளான இன்று நம் தேச தந்தை தெய்வ திரு லீ குவான் you அவர்களின் நினைவு நாள். இப்பொழுது அவரின் திருவுருவப் படத்திற்கு நம் அனைவரின் சார்பாக மலர் தூவி மரியாதை செய்ய சிறப்பு விருந்தினர் ரா. தினகரன் ஐயா, நா. ஆண்டியப்பன் ஐயா, கவிஞர் இன்பா, புதுமை தேனியார், கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோ, கவிஞர் தியாக ரமேஷ், கவிஞர் கீகோ, பேச்சாளர் வானதி பிரகாஷ், முனைவர் தேன்மொழி மற்றும் நூலாசிரியர் ஆகியோரை அன்புடன் அழைக்கிறேன்.
நன்றி. அவர்களைத் தொடர்ந்து அனைவரும் எழுந்து நின்று அன்னாருக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோமாக. நன்றி. அனைவரும் தற்பொழுது தத்தம் இருக்கையில் அமரலாம். சிறப்பு விருந்தினர், புதுமை தேனியார் மற்றும் நூலாசிரியர் அனைவரையும் மேடையில் போடப்பட்டுள்ள நாற்காலியில் அமரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நூலாசிரியர் அவர்கள் எங்க இருக்கிறார்கள்? அண்ணா? நன்றி.